இன்னைக்கு தைப்பூசங்கிறதுனால முருகனுக்கு ரொம்ப உகந்த thirupagam செஞ்சு தான் இன்னைக்கு நெய்வேத்தியமாக வைக்க போகிறேன். இந்த திருப்பாகத்தை நீங்களும் முருகருக்கு செஞ்சு வைங்க. இதை முருகர் சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக வீட்டை விட்டு போக மாட்டேன்னு அடம் பிடிக்க போறாரு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். thirupagam பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்குங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். இதில் ஒரு கப்பு கடல மாவு போட்டுக்கலாம். இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நெய்யிலே வறுத்துக்கணும். அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பத்து முந்திரி பருப்பை போட்டுக்கோங்க. இதை மூடி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி அரைச்சி இதையும் நம்ம கடாயில் போட்டுக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கடல மாவோடய வறுத்துக்கணும். இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதில் ரெண்டு கப்பு அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இது மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு ஒரு கப்பு வெல்லம் இல்லைன்னா ஜீனி சேர்த்துக்குங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி வர்ற வரைக்கும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. எப்படி வெல்லம் கரைய கரைய இலகி வருது பாருங்க. வெல்லம் டோட்டலாக கரைஞ்சதும் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கணும். கடைசியாக இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி இதை கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.
நெய் முந்திரிலாம் மணக்க மணக்க முருகருக்கு பிடிச்ச thirupagam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் நெய்வேத்தியம் பண்ண போகிறேன். நீங்கள்லாம் தைப்பூசத்துக்கு படைச்சிட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.